Lie in the heart of India.
இன்னும் எத்தனை நாளைக்குடா இந்த கண்ணாம்பூச்சி விளையாட்டு? விடிஞ்சா வீட்டுக்கு போறது, இருட்டினதுக்கு அப்புறம் தலைவர் சிலையாண்ட வர்றது. ஏட்டு கோழியே குருமாக்கு உதவாது, அதை முதல்ல தூக்கி போடுறான்.
எங்க அப்பா சொல்லுவாரு, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
இரும்புல் சிறப்பா? தபர் தெரிஞ்சோ தெரியாமலோ ஊர்ல இருக்க குடிமகன்லாம் ஒன்னா சேர்ந்து உன்னை கெத்தாக்கிட்டானுங்க. அந்த கெத்தை மெயின்டைன் பண்ணி அப்படியே டான் ஆயிடு. தளபதி படத்துல சோபனா கலெக்டரா இருந்த அரவிந்த் சாமியா லவ் பண்ணாங்க இல்லையே, தாதாவா இருந்த சூப்பர் ஸ்டார் தானே லவ் பண்ணாங்க. பேப்பர்ல பாத்தியா, காசு வச்சுன்னு கூட கடத்துறது இல்ல, கலெக்டரே கடத்துறாங்களாம். நீயே கடத்தல்காரன் ஆயிட்டா உன்னை யார் கடத்துவா?
சரோஜினி நாயுடு, சரோஜா.
டேய் நிறுத்துடா.
சரோஜா.
அவதான் உன் லவ் அரிசி கோணி மாதிரி உதறி வாசல்ல போட்டு போயிட்டால, அப்புறம் என்ன, அவளாம் வரமாட்டா.
ஏன் நெகட்டிவா பேசிட்டு இருக்க? இப்பவே என் வீட்டுக்கு வர வச்சு காட்டட்டுமா?
அவ என்ன பீஸாவா பர்கரா உன் வீட்டுக்கு வர வச்சு காட்டுறதுக்கு? நீயே உங்க வீட்டுல இருக்க முதுகு பின்னாடி ஒளிஞ்சுன்னு சாப்பிடுற. இந்த லட்சணத்துல அவளை வீட்டுக்கு வர வைக்கிறாராம். என்ன மேஜிக்கா?
இல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் லாஜிக்.
ஆ,
அவளை பத்தி நான் ஜெனுவனா நினைச்சேன்னா என் தலைக்கு மேல இருக்க ஆண்டனோட ஃப்ரீக்வன்சி அவ தலைக்கு மேல இருக்க ஆண்டனோட கனெக்ட் ஆகும்.
ம் ம்
அவ என்ன பத்தி நினைப்பா, அந்த நினைப்புல இந்த ஏரியாக்கு வர வைப்பேன்.
ம்
அப்ப நான் நல்லவனு அவகிட்ட நிரூபிச்சு காட்டுறேன். போடா.
ம் என்ன பண்ண போற? அவ வரும்போது குழந்தைங்க எல்லாரும் குல்பேஸ் வாங்கி கொடுத்து நல்லவன் காமிச்சிக்க போறியா?
தூங்கும் பெண்ணே தூங்காதே, நீ இல்லை என்றால் தாங்காதே.
ம் ஓ, பாட்டாவே பாடிட்டீங்களா? Super voice. ட்ரெயின்ல போய் பாடினா செம்ம கலெக்ஷன் கிடைக்கும். நீ பாட்டு பாடி அவ வராலோ இல்லையோ, நாய்ங்கெல்லாம் வந்துட போகுது. இந்த பல்புக்கு வசனம் தேவையில்லை. உவாலோ சூடு பார்ட்டி, இந்திக்காரனோ மூடு பார்ட்டி. தோதா மழை வேற பெய்யுது. இன்னைக்கு ரூப்பு தெரா மஸ்தானா அப்படின்னு பாட போறான். நீ குரூப் டான்ஸ் தான் ஆட போற.
சேச்சா, அப்படிலாம் எதுவும் நடக்காது.
மழைக்கு கிரிக்கெட் மேட்ச் தான் நடக்காது, இந்த மாதிரி இல்மா மேட்ச் எல்லாம் நடக்கும். நான் புடி வா, எனக்கே வலிக்குது. உன் டிக்கெட்ல வேற ஒருத்தன் டிராவல் பண்றான். தட்டி கேட்க டிடிஆர் கூட இல்லையே.
தேவையில்லாம பயமுறுத்தாத. மழை பெஞ்சா கூடு வருமா என்ன?
கண்டிப்பா இந்த மழைக்கு ரெண்டாவது தெருவுக்கு தான் போயிருப்பாங்க. ஏன்னா அங்கதான் ஆட்டோக்கெல்லாம் பட்டி பார்த்து டிங்கரிங் பண்ற கடை இருக்கு. அந்த இருட்டுல இந்திக்காரன் உன் ஆளுக்கு பட்டி பார்த்து டிங்கரிங் எல்லாம் பண்ணிடுவான்.
எனக்கு மட்டும் ஏன் கடவுள் லைஃப்ல இவ்வளோ ட்விஸ்ட் வச்சிருக்காரு?
நீ மட்டும் உன் மனசு சொல்ற மாதிரி, அதாவது நான் சொல்ற மாதிரி கேட்டினா அந்த ட்விஸ்டையே உனக்கு ஃபேவரா மாத்தலாம்.
எப்படி?
உன் ஆள் உனக்கு அனுப்பின அப்பாங்க குப்பாங்க மெசேஜ் எல்லாம் இந்திக்காரனுக்கு அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிடுவோன்னு போனை காட்டி அவளை மிரட்டு.
மிரட்டினா
ஐயோ வேணாங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் பண்றேன்னு சொல்லுவா.
என்ன பண்ண சொல்லலாம்?
நைட்டுக்கு ரவா உப்புமா பண்ண சொல்லலாம். இப்பவே போய் அவளை மிரட்டு, அப்புறம் பாரு இடியும் வேணாம் மழையும் வேணாம், உச்சி வெயில் அடிச்சாலும் ஓ லாலா ஓஹோ லாலா. ஒரு மனுஷனுக்கு கையா இருக்கலாம், காலா இருக்கலாம், நாக்கா இருக்கலாம், மூக்கா இருக்கலாம், ஆனா மூளையா மட்டும் இருக்க கூடாதுடா. பிரெயினை தின்னஸ்துனாரா பாவோ. ராத்திரில இருந்து எதுடா பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கிற? அதான் அவ ஜெமினின்னு சொல்லிட்டால. ஜெமினி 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 கவனி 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 கவனி. இப்ப எதுக்கு வாயில உண்டி குழுகுற?
நீ சொன்னது செயலியே அதை நினைச்சு சிரிக்கிறேன்.
இத நினைச்சு நீ சிரிக்க கூடாது, அழணும்டா. அழு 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 அழுடா.
நான் எதுக்கு அழுகணும்? நான் எதுக்கு அழுகணும்?
அதான் உன் காதலுக்கு அவ கற்பூரம் காட்டிட்டாலே அதை நினைச்சு அழு அழுடா.
இனிமேதான் என் லவ்வுக்கு உயிர் வரப்போகுது. இப்படி ஒரு நல்லவனை மிஸ் பண்ணிட்டவேன்னு அவ ஃபீல் பண்ண போறா.
ஃபீல் பண்ணுவாளா? டேய், பொண்ணுங்கெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டானுன்னு தெரிஞ்சதா கடவுள் அவங்களுக்கு தாடி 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 கொடுக்கல. ஆர்த்தோ டாக்டர் ஆக வேண்டியவன ஆட்டோ டிரைவர் ஆக்கினியே, அதை நினைச்சா உனக்கு அழ வரல? தாரிணி பாஸ்கருடைய காதலை பிளான் பண்ணி பாழாக்கினியே, அதை நினைச்சா உனக்கு அழ வரல? கடமையை செஞ்ச கான்ஸ்டேபிள கழுத்து அம்மட்டிலே அடிச்சியே, அதை நினைச்சா உனக்கு அழ வரல? ஆ, ஃப்ரீஸ் ஆனது போதும், அழு அழு. எப்பதான்டா அழுவ? நீ கெட்டவனா இல்ல நான் கெட்டவனா? ஜெகன்மோகினி மாதிரி சிரிக்கிறியா? சிரிடி சிரி, படிக்கவும் விட மாட்டேன், ஜெயிக்கவும் விட மாட்டேன்.
முடியும்டா. இவ்வளவு நாள் என் சிஸ்டம் சரியில்லாம இருந்துச்சு. என் மனசுல இந்த குப்பைங்க என்னன்னு தெரியாம இருந்துச்சு. இப்ப நான் அந்த குப்பைங்களை கிளியர் பண்ணிட்டேன்னா நிச்சயமா என்னால ஜெயிச்சிட முடியும்.
மனசுல இருக்க குப்பையெல்லாம் எப்படி செல்லம் கார்பரேஷன் லாரி வச்சு அள்ளின்னு போக சொல்ல போறியா?
நான் யார்கிட்ட எல்லாம் தப்பு பண்ணணும் அவங்க கிட்ட எல்லாம் போய் மன்னிப்பு கேட்பேன், மன்னிப்பு கேட்பேன், மன்னிப்பு கேட்பேன்.
டேய், காலை மெரிச்சாலே கரை வச்சு வெட்டுற இந்த காலத்துல நீ இவ்வளோ தப்பு பண்ணிட்டு போய் மன்னிப்பு கேட்டா உன்னை விட்டுடுவாங்களா?
ஏய் ஏய்
விட மாட்டேன், நான் உன்னை விடவே மாட்டேன்.
ஆ ஆ ஆ எங்க போயிட்டேடா? நீ வந்தா தானே விட மாட்ட.
நான் எப்ப வரணும் எப்படி வரணும்னு முடிவு பண்ண வேண்டியவன் நான்டா, நீ இல்லடா. நான் இல்லாம உன்னால ஒன்னும் பண்ண முடியாதுடா புஜ்ஜு குட்டி.
நீ என்னை விட்டுட்டு போறதுக்கு இப்போ ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிட்ட. என் உடம்புக்கு பெயின் வந்தா மூளையோட கான்சென்ட்ரேஷன் அங்க மட்டுமே போகும். சோ நீ வரும்போதெல்லாம் எனக்கு நானே வலி ஏற்படுத்திப்பேன்.
நான் அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி அஞ்சு செகண்ட் ஒரு தடவை சும்மா டக்கு டக்கு டக்குன்னு வருவேன். நீ என்ன பண்ணுவ? சும்மா பெயின் வரத்துக்காக சூடு கொட்டையை தேய்ச்சி தேய்ச்சி வச்சுக்கினே இருப்பியா?
உன்னை பேச விட்டா தானே பிரச்சனையே. ஆ
அந்த வாய் என்னடா பாவம் பண்ணுச்சு? கொஞ்சம் சரக்கு வாங்கி அந்த வாயில ஊத்துடா. டே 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 டேய், இதெல்லாம் காஸ்ட்லி சரக்குடா. காலி பாட்டில் கிடைச்சாலும் எடுத்து ஷோ கேஸ்ல வச்சுப்பாங்க. உனக்கு சரக்கோட கிடைச்சிருக்கு, போடா, விட்டுறாத.
இதெல்லாம் குடிகாரங்கிட்ட சொல்லு.
பெரியவங்களே குடியும் குடுத்தனமா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ,
Whisky and soda, brandy and water, gin and lemon, men and woman, இப்படியே எல்லாத்தையும் கடவுள் காம்பினேஷனோட படைச்சிருக்காரு. இப்போ உன் மண்டையில உரைக்குதா?
கிடைச்சா குடிக்கணுமா? தப்பில்ல.
என்னடா தப்பு இல்ல, தயிர் சாத்துல உப்பு இல்லைன்னு ஹோல்சேல் வியாபாரியாட்டம் ஊர்பட்ட பிரச்சனையை உள்ள வச்சிருக்க. நான் என்ன உன்னை குடியிலே கொடுத்து நடத்தினா சொன்னேன்? கவலையை மறக்க ஒரே ஒரு கட்டிங் போடு, அப்புறம் ஜாலியா இருக்கலாம். பேராசூட்டே இல்லாம பறக்கலாம். ஆ போ போடா, போய் சரக்க உள்ள போட்டு சந்தோஷத்தை ஜாமீன்.
டேய், கழுத மூத்திரத்தையாடா குடிச்ச இந்த நாத்தம் நாறுது.
பேப்பர் போய் காயலங்கல்ல கேளு. வா, ஒன்னு கிஸ் பண்ணி காட்டுறேன். வாடகை நீயே செக் பண்ணிக்க.
ஏய், என்ன நடக்குதுங்க? சரக்கு அடிக்குது நம்ம உரிமை. சரக்கு ரேட்டே நூறுரூவா தான், அதுக்கு ஃபைனு ஐநூறுரூவாயா?
ஆமா,
தல சூப்பர் தல.
குடியாரன்னா அவ்வளோ அழகாரமா? டெய்லி குடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சொல்கிறேன் இரு. முதல்ல காசை பெரட்டணும், இல்லை இல்லைன்னா காசு இருக்கிறவனை பெரட்டணும்.
அது அப்படி வேன்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு சரக்கு வாங்கினா அவசரத்துக்கு திறக்க முடியாது, மூடி சுத்திக்கும்.
எங்கேயோ போயிட்ட தல.
அதுக்கப்புறம் அப்படியே மேலே ஒரு
மச்சி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறா மச்சி.
சூப்பரா பேசுறான்டா அவன்.
தட்டு, பாட்டம்ல ஒரு தட்டு, இப்போ நறுக்குன்னு திறந்துக்கினா அப்படியே எடுத்து குடிச்சா
ஏய் கெத்து தல.
அப்படியே உள்ள இருந்து பொங்குவான். அப்ப டக்குன்னு ஏதோ
உண்மையா சொல்றான்டா,
ஆ
அந்த ஊரை எடுத்து அப்படி வச்சா கப்புன்னு உள்ள லாக் ஆயிடுவான்.
பின்றான்டா.
இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் குடிச்சிட்டு வந்தா நீ என்னடான்னா நடு ரோட்ல நின்னு போற வரலாம் இழுத்து ஃபைனா போடுவியா? ஏய், உன்னெல்லாம் சும்மா விட்டா என்ன மாதிரி குடிகாரங்களாம் அசிங்கம். ஏய், நான் பப்ளிக் ரோட்ல கை வைக்கிறேன்.
ஏன் சார் அவரை தள்ளி விடுறீங்க? கேள்வி கேட்டா பிடிக்கலையா?
என்ன
அவருக்கு பதில் சொல்லுங்க சார்.
நம்ம ஸ்டைல் அடிச்சு தோச்சுக்க போலே.
அடிக்க போறாங்க.
சார் எவ்வளவு
ஐயா இவங்களை விடாதீங்கய்யா.
ஆ
இவங்களை பேசுங்க சார்.
ஆ வாடா என் மச்சி வாழைக்கா பஜ்ஜி ஊட்டோல பிரிச்சு போட்டுடுறான்.
ஏ டண்டனக்கா, ஏ டண்டனக்கா.
என்னவோ லட்ச லட்சமா சம்பாரிச்சு பையன் பேர்ல பேங்க்ல போட்ட மாதிரி தூங்குறத பாரு. ஏ யோ ஏந்திரியா ஏந்திரி ஜெயபிரகாஷ் ஏந்திரே.
டேய் டேய், என்னடா அப்பா பேரை சொல்லி கூப்பிடுற?
அதான் பேர் சொல்லும் பிள்ளை.
குடிச்சிருக்கியா?
நிறைய இனியெல்லாம் அப்படிதான் வீட்டு உள்ள நோஞ்சோன்னு தீட்டுவ, இப்ப தீட்டியா?
என்ன குரல் மாறி இருக்கு?
யோ ஏந்திரியா.
டேய் அப்பாடா, பாத்துங்க.
பாத்தியா தலைகாணி மாதிரி எப்படி பிறந்து விழுறான்னு.
ஐயோ என்ன தம்பி, அப்பா கீழே விழுந்துட்டாரு, பாத்து சிரிக்கிறீங்க நீங்க.
குடிச்சிட்டு வந்திருக்காடா பொறுக்கி ராஸ்கல்.
ஆமா கிறிஸ்துவா வந்துக்கிறேன். என்ன இப்போ
அடி செருப்பால என்னடா பேச்சு பேசுற நீ?
ஷூ எதுக்கு இப்ப கத்துற? நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தை ரெண்டு அடி விழும் உன் புருஷனுக்கு.
டேய்
ஐயோ மாமா, சோஃபா மேல இருக்க பெல்ட் எடுத்து தம்பி அடிச்சிடாதீங்க. ஏதா சொல்லி கொடுக்காத. பாவம் மாமா தம்பி, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க மாமா.
பேசு பேசு பேசு.
எதுவா இருந்தாலும் அவர் வரட்டும், பேசிக்கலாம்.
ஏதோ அதெல்லாம் வரட்டும் பேசிக்கலாம். ஏய் என்ன ஓவர் ஆக்டிங்க? என்ன உங்க வீட்டுக்கார் பெரிய ஹீரோவா? இங்க நான் தான் ஹீரோ, அவன் ஹீரோ முன்னாடி பிறந்த ஜீரோ. அந்த ஜீரோக்கு நீ ஒரு எடுப்பு.
டேய், உங்க அண்ணிகிட்ட பேசுற பேச்சாடா இது?
ஏய் ஏய் பெரிய எங்கள் வீட்டு பிள்ளை நம்பியார் ஆனவன பெல்ட் எடுத்துருவாரு.
பொறுக்கி பாரு.
உன்னை நடுவுல நிக்க வச்சு அடிக்க போறா பாரு.
எங்க வச்சு அடிக்கலான்னு யோசிச்சிருந்தேன் தாயே, நல்ல ஐடியா கொடுத்த. வா வானீங்கன்னா வா.
என்ன இப்படி போட்டு கொடுத்துட்டீங்க?
வாராய் நீ வாராய் நடு ரோட்டுக்கு நீ வாராய்.
வேணாண்டா டேய்,
வரேன்னு சொல்லிருக்காரு. ஐயோ
சொல்றது கேளுடா, எல்லாம் பாக்குறாங்கடா.
யாராவது கேட்ட கொஞ்சம் திறந்து விடுங்களேன்.
வந்துட்டீங்களாடா? எங்க வீட்டு சண்டை பார்க்க ரெடியா இருக்கிறீங்க போல. ஏன் புள்ள சரியில்லை ஏன் புள்ள சரியில்லைன்னு அக்கம் பக்கத்துல கூப்பிட்டு வச்சுன்னு ஓடுவோம் பறி வைக்கிறது.
தம்பி தம்பி, எதுவா இருந்தாலும் உள்ள வந்து பேசிக்கலாம் தம்பி.
நம்ம வீட்டுல ஓசி பேப்பர் வாங்கி படிக்கிற பிச்சைக்கார பசங்க அவனுக்கிட்ட என்னை பத்தி பஞ்சாயத்தா? எங்க இந்த குக்கர் மூஞ்சன்? ஏய் ராமமூர்த்தி, ஏய் ஏய் நவுந்த அறைகள் வரும் மௌன், அங்கே நில்லு நில்லு அங்கேயே நில்லு. ஏய் எவனும் இங்கிருந்து போக கூடாது. இவ்வளோ நாளா என்ன திட்டுறதை வேடிக்கை பார்த்தீங்களா? இப்ப இதையும் பாருங்க. இனி எல்லா அப்பனுங்களும் உன் பசங்களை பப்ளிக்கா திட்டுறதுக்கு பயப்படணும். நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது சரியா மார்க் வாங்கலைன்னு என் டவுசர் அவுத்து அம்மனமா ஒரு நாள் பூரா தெருவில் நிற்க வச்சு ஞாபகம் இருக்கா?
ஐயோ தம்பி, அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அப்பா பழி வாங்கிடாதீங்க தம்பி.
உன் மருமகன் எடுத்து கொடுக்குறான்.
எல்லாரும் பாக்குறாங்க தம்பி.
இப்ப அதே மாதிரி நீ நில்லையா? நீ நில்ல நில்லையா நீ இல்லையா?
மாமா எஸ்கேப் ஆயி ஓடிடுங்க மாமா.
ஏண்டா நீ மக்கு பாய் தானடா?
சொல்ல கேளுங்க மாமா.
அப்ப கூட காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சனடா உன்னை.
ஆ ஞாபகப்படுத்திட்ட. நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு நாள் ஃபுல்லா ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சதுனால என் ரெண்டு கண்ணும் சவுப்பாயிருச்சு.
ஐயோ அதனாலதான் ரெண்டாச்சா?
அதுக்கு போய் நான் குடிச்சிட்டு வந்தேன்னு எங்க இதோ இந்த நடிப்பு நம்ச்சலுக்கு முன்னாடி இந்த பெல்டாலே போட்டு என்ன அடிச்சேன்.
யாரு அத்தையா நடிகர் திலகம்?
காமெடியாமா? அண்டையில இருந்து அவன் என்னை மதிக்கிற மாதிரியே நடிக்கிறான். இன்னைக்கு நீ மாட்டின நைனா மாட்ட. வா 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 வாட்டி வா. எப்படிலாம் நடிச்ச எப்படிலாம் நடிச்ச வாயா வா. இன்னைக்கு உன்னை உருப்படியா போட்டு.
இல்ல.
இருங்க, பாருங்க.
ஏய் யாரா அது? யாரா இங்க வந்து யார் இங்க வந்து மாடு ஓட்டுறது? ஓ சார் வந்துட்டாரா?
ஐயோ, எங்க வம்சமே அழிஞ்சது. இனிமேல உன்னை விட மாட்டேன்.
போடா அப்பா முள்ளே எல்லாரும் வாங்கடா, ஃபேமிலியே வாங்க.
வரேன்டா. மனுஷனா நீ? ஏன்டா இப்படி பண்ற? குடிகார ராஸ்கல்.
ஏய் ஏய் ஏய், என்ன மச்சினன்ற மரியாதையே இல்லாம மேல கை வைக்கிற?
ஏய்,
உன் புருஷனை மாதிரி என்ன பகிட்டி நினைச்ச நீ?
டேய் ராம்,
சாப்பாடு போடும் போதெல்லாம் பொய் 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 பொய்.
பொறுக்கி போயில அவனே என்ன பார்த்துட்டு செருப்பு கட்டி அடுறா அவனை, அடுறா அவனை, பொறுக்கி போய்
ஐயோ அடி வா வா வா, கமான் கமான் கமான்.
ராமு, என்னடா பண்ற நீ?
ராஸ்கல்,
வேண்டாம்டா.
அடி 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 அடா அடி, கண்ணு தெரியல நைட்ல அடி.
அடுறா அவனை, அடுறாங்கிறேன்.
அடித்தவன் என் அண்ணன், அசிங்கப்பட்டவன் என் அப்பன். எப்படி ஊங்கையாலே அடிக்க வச்ச மத்தியா? ஐயோ
வேணாண்டா,
போங்கடா, போய் மான மரியாதையோட வாழுங்கடா. அதுக்கப்புறமாவது
குடிகாரனும் பைத்தியக்காரனும் ஒண்ணு. அவன் என்ன பண்ணான்னு அவனுக்கே தெரியாது.
அப்பா போய் அடிக்கலாமாப்பா செருப்பால? தப்பு இல்ல, போ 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 போ.
போ,
வாங்க உள்ள போலாம்.
ஏய் ஆமா
போது தலைக்கு ஏறி இப்படி எல்லாம் பண்ணிட்டானு, அசிங்கமா போச்சு.
ஐயா பெரியவரே, டேய் பைட்டி வாங்கடா, வாங்க வாங்க, வெளியே வாங்கடா. டேய் வேடிக்கை பாக்குற அப்பங்களா, இதுக்கு அப்புறமா அது பசங்களை பெட்ல அடிக்காம பாசத்தையும் பணத்தையும் கொடுத்து வளங்கடா. நீங்க சொல்லாமலே அவனுங்க பெரிய ஆள் ஆயிடுவானுங்க. ஏய் இன்னும் நான் வேடிக்கை, ஏய் வாங்க, சை போங்கடா, போறீங்களா? செருப்பால் அடி வாங்க போறீங்களா? போங்கடா போங்க. அடுத்த வீட்டு கதனை வேடிக்கை பார்க்க வந்துருவானுங்களே.
இதுக்காகலாம் கணேஷ் கிளம்பி காட்பாடியிலேருந்து இங்கே வர வேண்டாம் மாமா. என் மாமனாருக்கே ஹெட் கான்ஸ்டபிள தெரியுமா?
அப்படியா?
ஆ, ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் சமாளிச்சுக்கிறோம்.
சரி சரி,
இவ்வளோ நடந்த பிறகும் என் கொழுந்தனார் கண்ணு முன்னாடியே நிற்கிறாரு. இப்போ கூட என்னை கிராஸ் பண்ணி போன மாதிரியே இருக்கு மாமா.
உன் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே.
நான் ஒன்றுமே பேசல மாமா, அதுக்கே வாய் மேலேயே அடிச்சிட்டாரு.
இனிமே தேவையில்லாத சாமான்லாம் ராம் ரூம்ல போட்டுடலாமா?
எனக்காவது பரவாயில்ல, அவருக்கு தான் படக்கூடாத இடத்துல போட்டுருச்சு. சரி வச்சிடுறேன் மாமா.
தேவகி, எனக்கு கூட அந்த ராஸ்கல் இப்படி போன மாதிரியே இருக்கு.
ஆ.
யாரும் அவனை நினைக்காதீங்க. அதனால தான் அப்படி தோணுது. எவனால் நம்ம நிம்மதி போச்சு அவனை பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்க.
நீ பரவாயில்லப்பா, ஸ்டபனா இருக்கிற.
போப்பா, எனக்கு கூட இப்போ அவன் கேட்டை திறந்து உள்ள வந்த மாதிரி தோணுச்சு.
நீயுமாடா?
நினப்பில் வேணா வரலாம், நேரில் வந்தால் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சிந்தனை கந்தனை செங்கோட்டு வெத்தலை
அம்மா லாண்ட்ரி.
வள்ளி காந்தனை கந்த கண்ணான கடவுளே, கொஞ்ச நாளா ராம் தம்பி வீட்டுல இல்லைனாலும் ராத்திரி தூங்கும் போது மாடியில நடமாடுற மாதிரியே பிரம்மையா இருக்கு. அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், ஆனா திருப்பி வீட்டுக்கு மட்டும் கூட்டிட்டு வந்துடாதப்பா. என்னால அடி வாங்க முடியாது, என் புருஷனால மிதி வாங்க முடியாது. ஏன் பிள்ளையாரப்பா முருகா.
அம்மா
வரேன் வரேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணு எனக்கு தோணல பாருங்க.
பெரிய வந்துருவா, நீ உள்ள போய் வேலையை பாரு போ.
டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அறிவு களஞ்சி அத்தை. இட்லியை காணோம். ஒருவேளை அத்தை அவசரப்பட்டு சாப்பிட்டாங்களா, இல்ல நான் சரியா ஊத்தலையா? கன்ஃபியூஷன். அத்தை, ஐயோ அத்தை, இட்லி எப்படி ஊத்துறதுன்னு கூட மறந்து போச்சு அத்தை.
என்ன ஏன்
டிவி ரிமோட்டை எங்கேயோ வச்சுட்டு உங்களை தேட வச்சுட்டேன். என்ன ஆச்சுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நானும் ஆடி பார்த்துட்டேன், பாடி பார்த்துட்டேன், ஆனா உங்க பையன் ஆடின பேய் ஆட்டத்தை மட்டும் என்னால் மறக்கவே முடியல. இனிமேல் எந்த காரணத்துக்காகவும் அவனை மட்டும் வீட்டுக்குள்ள விட்டுறாதீங்க.
அவனை வாசப்படியில ஏற விடுவேனா நானு?
Good mother.
Hello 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 மச்சான், எங்கடா இருக்க? போலீஸ் என்ன சொல்றாங்கடா. உடனே நம்ம எம்ஜிஆர் சிலை கிட்ட வா, என்ன வந்து காப்பாத்துடா.
நீ இன்னுமாடா உயிரோட இருக்க?
என்னடா சொல்ற?
நீ ஜெலுசெல் எடுக்க பேக் உள்ள கை விட்டல, அதுக்குள்ள பாம்பையும் சேர்த்து வச்சிருந்தா இன்னும் கொஞ்ச நேரத்துல விஷம் ஏறி சாவலாண்டா போற. நீ மட்டும் கலெக்டர் ஆவ, நான் ஆட்டோ ஓட்டுமா? அதான்டா ஆப்பு வச்சேன்.
எங்க எடுத்து
என்னடா பாம்பு தொடக்கூடாத இடத்துல தொட்டுட்டியோ, பஞ்சு பண்ணிட்டு இருக்கு. ப்ரொமோஷன் கிடைச்சோன்னா அந்த போலீஸ் குலதெய்வம் கோயிலுக்கு போய் கடாவை பலி கொடுப்பான்னு பார்த்தா உன்னை பலி கொடுக்க வந்துட்டானே. நிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஐயர் வீட்டுல இளநீ திருடும் போது ஆள் வந்துட்டா ஓடுவியே, அந்த மாதிரி ஓடு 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 ஓடுறா.
டேய், ஓடுனா விஷம் தலைக்கேறி நான் செத்துருவேன்டா.
நின்னாலும் செத்துருவிடா. துப்பாக்கியில் அடிபட்டு ரண வேதனையில சாவறதுக்கு பாம்பு கடியில செத்தா சொர்க்கமாடா. மேலோகத்துல ரொம்ப ஊர்வசி மேனகெல்லாம் இருப்பாங்கடா. அவங்க முன்னாடி உன் ஆள் சரோசா ஒரு சப்பாடா. டேய், தொட்டி நிறைய சோமபானத்தை ரொப்பி வச்சிருப்பாங்க. சோமபானத்துக்கு சொரா புட்ட சைடிஸா வச்சேன்னு சந்தோஷமா இருக்கலாம்டா. ஐயோ வரணே வரணே, ஓடுறா ஓடுறா ஓடுறா, ஓடு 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 ஓடு.
செத்தாண்டா.
எனக்கு நிறைய பேர் இருந்தாலும் எனக்கு ரொம்ப க்ளோஸ் நீதான்டா.
தனியா பேசுறா.
நீ நெகட்டிவா பேசிட்டு இருந்தானா என்னை சுத்தி இருக்க பாதுகாப்புலையும் வராதா. நீ மட்டும் பாசிட்டிவா பேசினா என்னை சுத்தி இருக்க பாதுகாப்புலையும் பெருசாயி அதுக்குள்ள வர பாண்டியனால என்ன சுட மனசு
இந்த பார், சொரிஞ்சு விட்ட புண்ணோ போலீஸ்காரன் கண்ணோ சும்மா விடாது. பாசிட்டிவ் வளையம் வரத்துக்கு முன்னாடி அவன் உனக்கு மலர் வளையம் வச்சிருவான். அதுக்குள்ள நீ அவனை போட்டு தள்ளிடு. போட்டுரு அவனை.
கொண்டுட்டு என்ன ஜெயிலுக்கு போக சொல்றியா? நான் கலெக்டர் ஆகணும், சர்வ கல்யாணம் பண்ணிக்கணும், என் கல்யாணத்துக்கு நிறைய விஐபி எல்லாம் வரணும்.
டேய், ஏன்டா உனக்கு சொன்னா புரிய மாட்டேது? செத்துட்டு சொர்க்கத்துக்கு போனா ஔவையார்ல இருந்து ஆம்ஸ்ட்ராங் வரைக்கும் எல்லாரையும் நேர்ல பார்க்கலாம்டா.
கண்ண பார்க்காத சொர்க்கத்தோட கண்ணுக்கு தெரியிற பூமியை போதும்டா.
டேய், இப்படி பயந்து பயந்து சாகிறதுக்கு ஒரேடியா நிம்மதியா செத்து போயிடலாம்டா. டேய்,
இந்த எம்ஜிஆர் சிலைக்கு முன்னாடி உன் நம்பியார் வேலை செல்லாதுடா. எம்ஜிஆர் என்ன கண்டிப்பா காப்பாத்துவர்றா. நான் எத்தனையோ பேர் கூட பழகிருக்கேன், ஆனா என்னைக்குமே கூடவே இருந்தது நீதான்டா. இந்த உலகத்துல யாருமே மனசாட்சிக்கு உருவம் கொடுத்ததில்ல, ஆனா நான் உனக்கு உருவம் கொடுத்துருக்கேன். நீ எனக்கு கெடுதல் பண்ணதான் நினைச்சிட்டு இருக்க, ஆனா நீ எனக்கு நல்லதான் பண்ணிருக்க. உன்னாலதான் எனக்கு காதலி கிடைச்சிருக்கா, உன்னாலதான் எங்க அப்பா என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது எல்லாத்துக்கும் என்னோட thanks. இப்ப என்ன, நான் செத்துடணும் அவ்வளவுதானே? நான் செத்துறேன்டா.
சார்,
சார்,
நீங்க ஒரு நல்ல ஆபீசர் சார்.
நீங்க ஒரு நல்ல ஆபீசர் சார்.
பதட்டப்படாம நான் சொல்றது கேளுங்க சார்.
பதட்டப்படாம நான் சொல்றது கேளுங்க சார்.
என்ன பாருங்க சார், எனக்கு பாம்பு கடிச்சிருக்கு சார்.
என்ன பாருங்க சார், என்ன பாம்பு கடிச்சிருக்கு.
இருந்து நான் கூலா இல்ல சார்.
இருந்தாலும் நான் கூலா இல்ல.
ஸ்டேஷன்ல மூணு லட்ச ரூபா மாமூல் வந்தாலும் பணத்துக்கு ஆசைப்படாத நேர்மையான அதிகாரி சார் நீங்க.
ஸ்டேஷன்ல மூணு லட்சம் ரூபாய் மாமூல் இருந்தாலும் பணத்துக்கு ஆசைப்படாத நேர்மையான அதிகாரி நீங்க, நேர்மையான அதிகாரி நீங்க.
ரெண்டாயிரத்தி எட்டுல ஏட்டா இருக்கும் போதே ரெண்டு டெரரிஸ்ட புடிச்சு கொடுத்துருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி எட்டுல ஏட்டா இருக்கும் போது ரெண்டு டெரரிஸ்ட புடிச்சிருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி பத்துல அவ்வளவு பெரிய பாம்பு பிளாஸ்ட தடுத்து நிறுத்திருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி பத்துல அவ்வளவு பெரிய பாம்பு பிளாஸ்ட் தடுத்திருக்கீங்க.
அவ்வளவு நல்ல பேர் எடுத்து இன்ஸ்பெக்டர் ஆயிருக்கீங்க.
அவ்வளவு நல்ல பேர் எடுத்த போலீஸ் நீங்க.
என்ன சுட்டு கெட்ட பேர் எடுத்துக்க வேணாம் சார்.
என்ன சுட்டு கெட்ட பேர் எடுக்க வேணாம் சார்.
சார், தயவு செஞ்சு உங்களுக்குள்ள இருக்கிற கெட்டவனை டீஆக்டிவேட் பண்ணுங்க சார்.
சார் தயவு செஞ்சு உங்களுக்குள்ள இருக்க கெட்டவனை deactivate பண்ணுங்க sir.
Sir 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 please sir sir.
Sir please sir.
பாவண்டா இந்த மனுஷ ஜென்மங்க. ஒண்ணு நடக்க போறத நினைச்சு அப்படியே கற்பனை பண்றது, இல்ல நடந்து முடிஞ்சதை நினைச்சு கவலைப்படுறது. இந்த மாதிரி இருக்கிற உன்ன மாதிரி ஆட்கள்லாம் என்ன மாதிரி இருக்கிற மனசுங்கிட்ட அடிமையா தான் இருக்கணும். என்னைக்கு நடந்தது நடக்க போறது ரெண்டுத்தையும் விட்டுட்டு நடக்கிற வாழ்க்கையில முழு மனசோட சந்தோஷமா வாழுறீங்களோ அன்னைக்குதான் உன்ன மாதிரி ஆளுங்கிட்ட என்ன மாதிரி மனசுங்கெல்லாம் அடிமையா இருக்கும். <laughs> பேசி பேசியே இந்த நம்பியாரியே நல்லவனாக்கிட்டீங்கடா.